This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு கேக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி இந்த கேக்கை பிஸ்கட் வச்சு பண்ணியிருக்கேன். இந்த கேக் செய்கிறதுக்கு வெறும் மூணே மூணு பொருள் இருந்தால் போதும். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் இந்த கேக் நம்ம செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான இந்த பிஸ்கட் கேக் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் பிஸ்கட்டை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி Hide and Seek, Milk Bikis, Marigold மூணுமே சேர்த்து தான் ஆட் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா மிக்சி ஜாரை மூடி இது நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு. இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு நான் பால் ஊற்றுறேன். பிஸ்கட் பவுடர் ஒரு கப் அளவுக்கு இருக்குது, அதுக்கு நான் அரை கப் அளவுக்கு பால் ஊற்றுறேன். லைட்டாக ஒரே ஒரு தடவை மட்டும் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா அது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு பவுலில் ஆயில் தடவி வச்சுருக்கேன். அது மேலே நம்ம கோதுமை மாவு போட்டு நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா கோட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ இதில் கேக் மாவு ஊற்றிக்கலாம். இப்போ யார் எதுவும் இல்லாமல் லைட்டாக இந்த மாதிரி தட்டிக்கங்க. அடுத்து அடுப்பில் ஒரு டவா வச்சு அது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா அது மேலே ஒரு ஸ்டாண்ட் வைக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் மாவை ஸ்டாண்ட் மேலே வச்சுக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. மூடி போட்டு மூடி சிம்மில் வச்சு முப்பதுலேருந்து நாற்பது நிமிஷம் போல் குக் பண்ணால் போதும். இது நல்லாவே குக் ஆயிரும். சிம்மில் வச்சு தான் குக் பண்ணணும், ஹையில் வச்சு குக் பண்ணக்கூடாது. இப்போ முப்பது நிமிஷம் ஆயிருக்கு. நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஒரு ஸ்பூன் வச்சு நம்ம குத்தி பார்க்கலாம்.
ஸ்பூனோ ஸ்டிக்கோ எது வேணாலும் வச்சு குத்தி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டாமல் வந்துச்சு அப்படின்னா நம்ம கேக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேக் நல்லாவே குக் ஆயிடுச்சு. இதை எடுத்துடலாம். இதை எடுத்து நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமா தான் எடுக்கணும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு ஸ்பூனோ கத்தியோ வச்சு இது மாதிரி சுற்றி நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டை நம்ம கவுத்தோம் அப்படின்னா நம்ம கேக் வந்துடும். அப்படின்னு நீங்கள் பட்டர் சீட் போட்டிங்க அப்படின்னா கோதுமை மாவு கூட நீங்கள் போட தேவையில்லை. இப்போ இதை திருப்பி வச்சுக்கலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் பிஸ்கட் கேக் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.